அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆண்களுக்கு உணர்வுகளை ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்தி ஆண்குறியின் துடிப்பு அதிகப்படுத்த ஒரு அற்புதமான மருத்துவம் தான் இது. எதுவுமே இல்லைங்க, சின்ன வெங்காயம் பூண்டு இந்த இரண்டு பொருள் தான் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் தான். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் பாத்திரத்தில் சேர்த்திக்காங்க. சின்ன வெங்காயம் ஐந்து சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சேர்த்திக்கலாம். ஐந்து பல் பூண்டை தோல் உரிக்காத அப்படியே சேர்த்து நெய்யில் நல்லா மிதமான தீ வச்சு வதக்கி எடுத்துக்காங்க. இதனுடைய கலர் கொஞ்சம் ப்ரௌன் கலராக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்காங்க. இப்படி நெய்யில் வதக்கி தினந்தோறும் ஐந்து சின்ன வெங்காயம் ஐந்து பல் பூண்டு நீங்கள் இரவு நேரத்தில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஆண்குறியின் துடிப்பு அபாரமாக இருக்குங்க. நல்ல விரைப்புத்தன்மையோடு இருக்கும். அதே மாதிரி சுத்தமாக உணர்வுகள் இல்லைன்னாலும் சரிங்க, இதை சாப்பிட சாப்பிட உங்களுடைய தாம்பத்தியத்தினுடைய எண்ணங்கள் அதிகரிக்கும், உணர்வுகள் என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். நீங்கள் தாம்பத்தியத்தில் எத்தனை முறை வேணாலும் தாம்பத்தியம் செய்யும் அளவுக்கு விரைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இரண்டே இரண்டு பொருளை வைத்து செய்யக்கூடிய அற்புதமான இந்த வயாகரா டிப்ஸை அனைத்து ஆண்களும் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஆண்மை மருத்துவ குறிப்புகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. நாட்டு பசுனை, சின்ன வெங்காயம், பூண்டு இந்த மூன்றுமே ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு அதிகமான பலத்தை தரும். ஒட்டுமொத்த ஆண்குறியுமே நல்ல பலத்தோடு வச்சிருக்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. கண்டிப்பாக எடுத்துக்காங்க.